MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது மற்றும் ஒரு சுவாரஸ்ய சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். பா.ரஞ்சித் __விக்ரம் கூட்டணியில் உருவாகியுள்ள தங்கலான் படத்தின் முதல் சிங்கிளான மினுக்கி மினுக்கி பாடலை படக்குழு வெளியிடப்பட்டுள்ளது. அது குறித்து இப்போது பார்க்கலாம். ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைத்துள்ள இப்பாடலை, அதாவது மினுக்கி மினுக்கி பாடலை சிந்தூரி விஷால் பாடியுள்ளார். பாடல் வரிகளை உமாதேவி எழுதியுள்ளார். மினுக்கி மினுக்கி என தொடங்கும் இப்பாடல் காதல் பாடலாக உருவாகியுள்ளது. கோரசுடன் கூடிய பின்னணி இசை ரசிக்க வைக்கிறது. கும்பல் கூடும் மேகம் மழையை பொய்யாதோ, கட்டி வச்ச சோகம் கரைஞ்சு போகாதோ போன்ற உமாதேவியின் வரிகள் கவனிக்க வைக்கின்றன. நாட்டுப்புற பாடலான இப்பாடலில் மினுக்கி, சிலிப்பி, சோக்கா தெரியுது போன்ற எளிய மொழிநடை பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஜி.வி. பிரகாஷின் கத்தரி பூவழகி பாடலை நினைவூட்டுகிறது இந்த பாடல். ஒரு வகையான கொண்டாட்டத்தை வெளிப்படுத்தும் இப்பாடலை நடன அசைவுகளுடன் பார்க்கும்போது காட்சிகள் ஈர்க்கின்றன. இந்த ஆண்டில் அதிகம் எதிர்பார்க்கப்படும் திரைப்படம் தங்கலான். பா.ரஞ்சித் இயக்கியுள்ள இப்படத்தில் விக்ரம், பார்வதி, மாளவிகா மோகனன், பசுபதி உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்துள்ளார். ஞானவேல் ராஜா படத்தை தயாரித்துள்ளார். கோலார் தங்கவயல் பின்னணியில் பீரியட் படமாக உருவாகியுள்ள இப்படத்தின் ட்ரைலர் அண்மையில் வெளியாகி ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகும் என கூறப்படுகிறது. இருப்பினும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் அறிவிக்கப்படவில்லை. என்ன நேயர்களே, மினுக்கி மினுக்கி பாடலை கேட்க கிளம்பிவிட்டீர்கள் தானே? மீண்டும் ஒரு அற்புதமான சுவாரஸ்ய சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.